ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாறை மீன் குழம்பு வைக்க போகிறோம். நான் அதுக்கு அரை கிலோ பாறை மீன் எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 கத்திரிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, 6 சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். நான் ஒரு 3 பெரிய வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். வெந்தயத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்குவோம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளியை இதில் நம்ம சேர்த்துருவோம். அரைச்ச தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கத்திரிக்காவை வேக வச்சுக்குவோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கத்திரிக்காயை வேக வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வேகட்டும், அப்புறமா புளி கரைச்சி நம்ம சேர்த்துக்குவோம். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்குவோம் அதில். அடுத்து மீன் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொதி வரட்டும்.
மீன் சேர்த்தோன்னே நல்லா கொதி வருது. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் மேலே தூவிக்கலாம்.